தமிழகத்தில் இன்று 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தில் இன்று 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற விவரங்களை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறாங்க. தற்போதைய சூழல்ல 25ஆம் தேதி வரையிலும் நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று 11 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கின்றன. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் புதுவை, காரைக்காலிலும் இன்று ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. நாளைய தினம் 23ஆம் தேதி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், அதே போன்று புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. 24ஆம் தேதியும் தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுடைய கடலோர மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் ஆகிய டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பும், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 24ஆம் தேதி தொடங்கக்கூடிய அந்த கனமழை 25ஆம் தேதியும் நம்ம நீடிப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா 25ஆம் தேதி தென் கடலோர மாவட்டங்கள்ல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் 4 மாவட்டங்கள்ல மட்டும் 25ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போதைய சூழலில் 24ஆம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதற்கான வாய்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி நமக்கு மலாக்கா ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இந்த சூழல்ல இது அடுத்தடுத்த நகர்வின் பொழுது, அதாவது வரக்கூடிய 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய நகர்வு அதற்கு பிறகாக மேற்கு வடமேற்கு திசையில தொடர்ந்து நகரும் என்பதனால், அதற்கு பிறகும் வலுவடையும் என்பதனால் 24, 25ஆம் தேதி வரையிலும் தமிழ்நாட்டுக்கு தற்போதைய சூழலில் மழைக்கான வாய்ப்பு உடைய விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது நகர்ந்து வரக்கூடிய சூழல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு அது வரும் பொழுது நமக்கு மழைக்கான வாய்ப்பு மாறுபடும் எனவும் மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் சென்னையை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் 25ஆம் தேதி வரையிலும் இல்லை என்ற தகவல் வானிலை ஆய்வு மையத்துடைய கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றும் நாளையும் 48 மணி நேரத்திற்கு சென்னையில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான அளவில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.